என்ன பாக்ஸ் வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு பாக்குறீங்களா? இங்க பாருங்க, சூப்பரா இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்க கோவில் நோம்பிக்காக ஆர்டர் பண்ணிருக்கிற பல்க் ஆர்டர் தாங்க இது. ஸோ இந்த ஆர்டர் ரெடி ஆகி வந்திருக்கு. ஆல்ரெடி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். கூடவே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வீடியோல சூப்பரான ஒரு ரெட்டப்பட்டா பார்டர் கலெக்ஷன்ஸ் வித் வந்து பாத்தீங்கன்னா செப்பரேட் பிளவுஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லயும் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கொஞ்சம் கலர்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஆடி ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட பல்க் ஆர்டர் ஒரு சிஸ்டர் கொடுத்திருந்தாங்க. அதுக்காக நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க கோவில் நோம்பிக்காக இந்த கலெக்ஷன்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இதே same colour same design sample நம்மளுக்கு ஒரு பீஸ் அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க போட்டோ. அதை வச்சு நம்ம வந்து இன்னைக்கு வந்து பல்கா ஆர்டர் போட்டிருக்கோம். ஸோ அதுல நம்ம வந்து நம்மளுக்காகவும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நான் போட்டிருக்கேன். அவங்களுக்கு போக கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கும் போட்டிருக்கேன். ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் வச்ச ஒரு மயூரி கலெக்ஷன்ஸ்ல பாந்தினி கலெக்ஷன். உள்ள பாந்தினி சாரி ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன் வச்சிருக்கோங்க. கீழே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல கிரீன் கலர்ல வந்திருக்கும். மேல வந்து ஒரு சின்ன பார்டருங்க. ஸோ மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன். ஸோ இது பாந்தினி கலெக்ஷன்ஸ்னால பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலா பண்ணியிருக்கோங்க. நம்ம பாந்தினிலேயே பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லைனுமே வந்திருக்கும். சீர்பல்லு சாரி ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ இதுவே உங்களுக்கு பல்க் ஆர்டர் வேணும்னாலும் நம்ம கிட்ட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். டைம் வேணுங்க, ஒரு டென் டேஸ்னா வேணும் நமக்கு. அவங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நம்மளுக்கு கொடுத்தாங்க. டென் டேஸ் டைம் கேட்டோம். ஸோ இந்த சாரிக்கு வித் பிளவுஸோட நம்ம ரெடி பண்ணிருக்கோங்க. பிளவுஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ்க்கு சூப்பரான ஒரு லாங் பார்டர் வச்சு ரெடி பண்ணிருக்கோம். ஸ்லீவ்க்கு நீங்க இந்த பார்டரை மட்டும் வச்சு மேல பாடி போர்ஷனுக்கு இந்த போர்ஷன் வந்து வச்சு நீங்க ஸ்டிச் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா அட்டகாசமா இருக்கும். இது வரைக்கும் நீங்க வந்து ஸ்டிச் பண்ணும்போது. ஸோ இது வந்து வித் பிளவுஸோட இன்னைக்கு நாம ஸ்பெஷல் ரேட்டா இதை கொடுக்க போறோம். ஸோ சிங்கிள் கலர் மட்டும்தாங்க இதுல இருக்கு. கலர்ஸ் கேட்காதீங்க. இது சாரியோட rate seven fifty with free shipping. With பிளவுஸோட பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி வருதுங்க. ஸோ இந்த சாரி உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate seven fifty with free shipping. Single சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோங்க. செகண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ரெட்டப்பட்டா பார்டர்ல சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பாந்தினி கலெக்ஷனுங்க.
ஸோ இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ நல்ல ஒரு pure cotton saree body portion பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த ரெட்டப்பெட்டா பார்டர்ல டாலர் பெட் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான டிசைன் கலெக்ஷன்ஸுங்க. ரெட்டப்பெட்டால இந்த டாலர் பெட் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரா இருக்கும். மெட்டீரியல் நல்ல சாஃப்டா இருக்கு. ஸோ இது வந்து ஆடி ஸ்பெஷலா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். டார்க் மெரூன் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்டா இருக்கு. பல்லு போர்ஷன் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீர் பல்லுல வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த பார்டர் இருக்குது இல்லைங்களா, அந்த கலர்லயே உங்களுக்கு பல்லு போர்ஷனும் வந்துடும். இது வந்து saree five point five meter இருக்கு. இதுக்கு மேட்சிங்கா பிளவுஸுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. சுங்குடி காட்டன் பிளவுஸ். இதுலயுமே வந்து உங்களுக்கு ரெட்டப்பெட்டால இந்த டாலர் பெட் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, இது வந்து இன்னைக்கு சூப்பரான ஒரு ஆடி ஸ்பெஷல் ஆஃபரா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம குரூப்லயுமே நம்ம போட்டிருந்தோங்க. ஸோ நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சாரியோட ரேட் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ நீங்க வந்து டூ சாரியா வாங்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரி வரும்போது ஷிப்பிங் வருங்க. இது நெக்ஸ்ட் ஒரு colour wine with dark Rani pink colour காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இதுல பாந்தினி டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அங்கங்க வந்து இந்த குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வந்து கொடுத்துருக்குறாங்கங்க. சூப்பரா இருக்கு. ஸோ சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற உங்க கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு அஃபர்டபுளான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். வித் பிளவுஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளவுஸுமே உங்களுக்கு மேட்சிங் பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துருது. ரெட்டப்பெட்டா பார்டர் வச்சு வந்திருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் டாலர் பெட் பார்டர். ஸோ இந்த பிளவுஸோட சேர்த்தியே உங்களுக்கு சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன்க்கு கொடுக்குறோம். ஸோ நீங்க டூ சாரியா இதுல வந்து ஒரு த்ரீ கலர்ஸ் இருக்கு இந்த டாலர் பெட் டிசைன்ல. இதுல நீங்க வந்து டூ சாரி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்குமே கொடுத்துருவோம். ஸோ வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஃபோர் டபுள் நைன். இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ்ல ரெட்டப்பெட்டா பார்டர் வச்ச ஒரு டாலர் பெட் டிசைன் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஒயின் கலர்ல சாக்லேட் கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. வியர் பண்ணும்போது நம்ம நல்ல ஒரு ஸ்டைலிஷான லுக் இருக்கும். ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்டு, சிங்கிள் சாரியுமே நம்ம ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. நீங்க சிங்கிள் சாரி வேணும்னாலுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து சண்டே டெஸ்பேச் பண்ணிட்டு மண்டே மார்னிங் கொரியர் டீட்டெயில்ஸ் கேட்குறீங்க. மண்டே எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஈவினிங் தான் கொரியர் நம்ம டெஸ்பேச் பண்ணுவோம். சண்டே வந்து லீவு. சண்டே ஆர்டர் பண்ணவங்க நீங்கள் வந்து டியூஸ்டே தான் உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ்லாம் சென்ட் பண்ண முடியும். ஸோ அதுலேருந்து லீவ் நாள் நீங்கள் வந்து சண்டே வந்து கணக்கு கிடையாது. ஒர்க்கிங் டேஸில் two working days within two டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒன் டேலேயே ரீச் ஆகிடுங்க. கொரியரில் நமக்கு வந்து டூ டேஸ் தான் சொல்கிறாங்க, டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு போயிடும் அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் வந்து வீடியோ சாரீ ரீச் ஆன உடனே ஓப்பனிங் வீடியோ கம்பல்சரி எடுக்கணும். ஓப்பனிங் வீடியோ எடுத்தால் மட்டும்தான் எந்த டேமேஜ் இருந்தாலும் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறோங்க. ஓப்பனிங் வீடியோ இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து டேமேஜ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் கலரில் இந்த சீர்பல்லு வச்சு வந்திருக்கு. சாரீ ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன் வருங்க. மெட்டீரியல் நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்க, ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் வந்து ஒன் டே ஃபுல்லுமே வியர் பண்ணலாம். ரொம்ப சாஃப்டாக நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குங்க. வியர் பண்ண கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம மேட்சிங் ப்ளவுஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம Sai Texல பிளவுஸ் மட்டுமே சுங்குடி காட்டன் பிளவுஸ் மட்டுமே ஒன் தேர்ட்டிக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் சாரியோட சேர்த்து வித் பிளவுஸுமே சேர்த்து உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் ரேட்டுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த ரேட்டுக்கு எங்கே போனாலும் உங்களுக்கு கிடைக்காது. வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. சாரியோட ரேட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸோ டூ சாரீ எடுக்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக வரும். சிங்கிள் சாரீ எடுக்கும் போது ஷிப்பிங் வருங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்பெஷல் வீடியோ தாங்க நம்ம பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு பல்க் ஆர்டர் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷனுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நல்ல ஒரு லாங் பார்டர் வச்சு நீங்க கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். பல்க் ஆர்டர் ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். நம்ம கிட்டயுமே இதுல கொஞ்சம் ஸ்டாக் இருக்கு. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா seven fifty with free shipping. So இன்னொரு கலெக்ஷன்ஸ் ரெட்டப்பட்டா பார்டர்ல நம்ம பார்த்துருந்தோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் உங்களுக்கு டூ சாரீ எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்காக வரும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.